மனிதன் என்ற வகையில் நானும் நீங்களும் பல்வேறுபட்ட பாவச் செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, திட்டமிட்டோ திட்டமிடாமலோ, பகிரங்கமாகவோ அதே போன்று இரகசியமாகவோ நமக்கு மத்தியில் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த பாவங்களிலிருந்து மீளுதலை தௌபா என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் செய்யக்கூடிய பாவத்தை உடனடியாக நிறுத்தி அந்த பாவத்துக்காக கவலைப்பட்டு அந்த பாவத்தை மீண்டும் செய்ய மாட்டேன் என்று ஒரு மனிதன் உறுதி பூண்டு, அதே போன்று பிற மனிதர்களோடு சம்பந்தப்பட்ட பாவங்களாக அநியாயங்களாக இருந்தால் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு மீளுகிற அந்த செயற்பாட்டை தான் தௌபா என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த விடயத்தை பொறுத்த மட்டுக்கும் பெரும்பாலான மனிதர்கள் இதில் அலட்சியமாக அக்கறை இல்லாமல் இருக்கிற ஒரு நிலவரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். வட்டிக்கு கொடுக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் காலா காலமாக அந்த வட்டி கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட்டு கொண்டேதான் இருக்கின்றார்கள். மதுபானம் அருந்தக்கூடிய சகோதரர்கள் காலா காலமாக அருந்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லது போதை வஸ்து பாவனையில் ஈடுபடுகிறவர்களும் விற்கிறவர்களும் காலா காலமாக அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லது இஸ்லாமிய கடமைகளை செய்யாதவர்கள், தொழாதவர்கள், நோன்பு பிடிக்காதவர்கள், ஜக்காத்து சதக்கா கொடுக்காதவர்கள், வசதி இருந்தும் ஹஜ்ஜி செய்யாதவர்கள் என்று பலரை அந்த நிலைப்பாடுகளிலிருந்து திருந்தாமல் தொடர்ந்தும் இப்படியான விடயங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற எத்தனையோ பேர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுக்கு வயது வந்திருக்கும், முதுமையான நிலைக்கு வந்திருப்பார்கள். ஆனால் அந்த வயோதிப நிலைகளிலும் கூட மாற்றம் இல்லாமல் திருத்தம் இல்லாமல் வாழுகிற எத்தனையோ பேரை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நமது மரணத்திற்கு முன்பதாக நமது நிலைப்பாடுகளை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். நாம் செய்கிற பாவங்களிலிருந்து விடுபட்டு தௌபா செய்து மீண்டு கொள்ள வேண்டும். நாம் செய்யாமல் இருக்கிற நற்செயல்களை செய்ய வேண்டும். அதே போன்று கடந்த காலங்களில் விட்டதற்காக, அந்த கடமைகளை விட்டதற்காக அல்லாஹ்விடம் தௌபா செய்து மீள வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் இந்த தௌபாவை பற்றி பல இடங்களில் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹு தஆலா ஒரு இடத்திலே சொல்லுகின்றான், விசுவாசிகளே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தூய்மையான முறையில் இஹ்லாஸான முறையில் தௌபா செய்து மீண்டு கொள்ளுங்கள். அப்படி தௌபா செய்தால் அசா ரப்புக்கும் அன் யுகஃபிர அன்கும் செய்யாத்திக்கும், உங்களுடைய ரப்பு நீங்கள் செய்கிற பாவங்களுக்காக வருந்தி தௌபா கேட்டால், நீங்கள் செய்யாத நற்செயல்களுக்காக வேண்டி வருந்தி மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். மேலும் வயுத்ஹிலக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், உங்களை அந்த ரப்புல் ஆலமீன் நீங்கள் தௌபா செய்த காரணத்தினால் கீழால் ஆறுகள் ஓடுகின்ற அந்த சுவனச் சோலைகளில் உங்களை நுழைவிப்பான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே பேசுகின்றான். எனவே தௌபாவின் மூலம் ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. தௌபாவின் மூலம் ஒரு மனிதன் சுவனம் நுழைகிற பாக்கியத்தை பெற்று விடுகிறான். அதே போன்று அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன், மூமின்களே நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீளுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுகிறான். ஒரு மனிதன் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரே வழி என்னவென்றால் அவன் செய்த பாவங்களை விட்டு விலகி அந்த பாவங்களுக்காக வருந்தி கடந்த காலங்களில் செய்த அந்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோரி இனிமேல் நான் அதை செய்ய மாட்டேன் என்று தௌபா செய்து மீளுவதுதான் அவன் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே பேசுகிறான். அதே போன்று உலகத்திலே பாவங்களையே தொடர்ந்து செய்துவிட்டிருக்கிற மனிதர்களை விட அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள் யார் என்றால் செய்கிற பாவங்களை உணர்ந்து அதிலிருந்து திருந்தி விலகி நடக்கிற அந்த மனிதர்களை அல்லாஹ் விரும்புகிறான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களுக்காக வேண்டி வருந்தி தௌபா செய்து மீளுகிற அந்த மனிதர்களை அல்லாஹ் விரும்புகிறான். மேலும் பாவங்களிலிருந்து தூய்மையாக இருக்கிற அந்த பரிசுத்தமானவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். ஆக அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பொதுவாக நாம் எல்லோரும் மனிதர்கள், நாம் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல. நாம் சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் நமது உள்ளம் பாவத்திற்கு ஈர்க்கக்கூடிய, பாவத்தை தூண்டக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், மனிதன் ஒவ்வொருவருமே தவறு செய்யக்கூடியவர்கள். ஆனால் வஹைருல் ஹத்தாயின், அந்த தவறு செய்யக்கூடிய மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் அத்தவ்வாபூன், தாங்கள் செய்கிற தவறுகளை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீளுகிறவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொடர்ந்து பாவங்களையே செய்து கொண்டிருப்பவர்கள் சிறந்தவர்கள் அல்ல, அல்லது மௌத்தாகிற வரைக்கும் தௌபா செய்யாத நிலையிலேயே அப்படியே மரணிக்கிறவர்கள் சிறந்தவர்கள் அல்ல. செய்கிற பாவங்களை உணர்ந்து அதற்காக தௌபா செய்யக்கூடியவர்கள் சிறந்த மனிதர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக உலகத்திலே பாவம் செய்வதென்பது இயல்பானது. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்றால், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எந்த அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக சொல்கிறேன், லவ் லம் துத்னிபு லதஹபல்லாஹு பிக்கும், நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை அழித்து விட்டு, வலஜாஅ பிகௌமின் யுத்னிபூன் ஃபயஸ்தக்ஃபிரூன அல்லாஹ ஃபயக்ஃபிரு லஹும், நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை அழித்து விட்டு புதிய ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்தில் உருவாக்குவான். அவர்கள் என்ன செய்வார்கள்? வந்து பாவம் செய்வார்கள். ஆனால் செய்த பாவங்களுக்காக ஃபயஸ்தக்ஃபிரூன அல்லாஹ, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவார்கள், அவர்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. ஆக அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பாவம் செய்வது மனிதனுடைய இயல்பாக இருந்தாலும் அந்த பாவம் செய்பவர்களிலேயே சிறந்த மனிதர்கள் யார் என்றால் தாங்கள் செய்த பாவங்களை ஏற்றுக்கொண்டு அதற்காக கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கோரி இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று ஒரு மனிதன் திருந்துவதற்கிறது, அவனை அல்லாஹ் மிக நேசிக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு கோருகிற போது மிக்க சந்தோஷப்படுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு மனிதன் தௌபா செய்கிற போது அவனுக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சி எப்படி என்று சொன்னால் ஒரு உதாரணம் சொன்னார்கள். ஒரு மனிதன் பாலை வனத்திலே தன்னுடைய ஒரு வாகனம், ஒட்டகமோ அல்லது குதிரை, இதிலே தனக்கு தேவையான உணவு, தனக்கு தேவையான குடிபானங்களை எடுத்துக்கொண்டு அந்த பாலைவன பாதையிலே சுடு மணல், அதே போன்று அந்த மணலுக்குள் நடப்பது மிக சிரமம், நிழலை காண்பது கஷ்டம், இப்படியான அந்த மலைகளும் மணலும் நிறைந்த கரடு முரடான அந்த பாதையிலே பயணிக்கிறான். திடீரென அவனுடைய வாகனத்தை தொலைத்து விடுகிறான். அந்த வாகனத்திலே உணவு இருக்கிறது, குடிக்கிற அந்த பானங்களும் அதிலே தான் இருக்கிறது. அந்த நிலையில் அவனை அதை விட்டுவிட்டு ஓடிவிடுகிறது. இப்போது ஒரு நிழலிலே போய் ஓய்வெடுக்கிறான். மிகப்பெரிய கவலையோடும் வருத்தத்தோடும் என்ன செய்வதென்றே தெரியாமல் தடுமாறுகிற நேரத்தில் திடீரென அவனுடைய கண்ணுக்கு முன்னால் அந்த வாகனம் வந்து நிற்கிறது. இந்த மனிதனுக்கு எப்படி சந்தோஷம் வருகிறது, எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த நேரத்திலே இவன் அவனுடைய சந்தோஷத்தின் உச்சகட்டத்தினால் ஒரு வார்த்தையை சொல்கிறான். அல்லாஹும்ம அன்த அபுதி வ அன ரப்பு, என்னுடைய ரப்பே, நான் உன்னுடைய ரப்பு, நீ என்னுடைய அடிமை. யா அல்லாஹ், இவன் மாறி சொல்லுகின்றான், சந்தோஷத்தினுடைய உச்சகட்டம், யா அல்லாஹ் நீ என்ற அடிமை, நான் உனக்கு ரப்பு என்று சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தஅ மின் ஷித்தத்தில் ஃபரஹ், உச்சகட்ட மகிழ்ச்சியினால் தொலைந்து போன வாகனமும் உணவும் பானமும் கிடைத்த சந்தோஷத்தினால் இவன் இப்படி வார்த்தையை தவறுதலாக சொல்லுகிறான். அந்த அளவுக்கு இவனுடைய இந்த உச்சகட்ட மகிழ்ச்சியை விட அல்லாஹ் ஒரு அடியான் தான் செய்த பாவத்துக்காக தௌபா செய்கிற போது இந்த தொலைந்து போன வாகனமும் பொருளும் கிடைத்த மனிதன் படுகிற சந்தோஷத்தை விட அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த அளவுக்கு என்றால் மனிதர்கள் தௌபா செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். எந்த அளவுக்கு என்றால் அதற்காக இரவு பகலாக அல்லாஹ் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால், தவறு செய்துவிட்டால் அதிலிருந்து திருந்துவதற்கான வாய்ப்பை கொடுத்துவிட்டு அல்லாஹ் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல யப்சுது யதஹு பில்லைல் லியதூப முஸீஉன் நஹாரி. அல்லாஹ் இரவு நேரங்களில் தன் கையை விரித்துக் கொண்டிருக்கிறான். பகலில் பாவம் செய்த மனிதன் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து திருந்தி தௌபா செய்து மீள்வதற்காக. மேலும் வயபுசுத்து யதஹு பின்னஹார் லியதூப முஸீஉல் லைல், இரவில் பாவம் செய்தவன் திருந்துவதற்காக தௌபா செய்வதற்காக அல்லாஹ் பகலில் கையை விரித்துக் கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இது ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. எது வரைக்கும் இப்படி அல்லாஹ் அவகாசம் கொடுப்பான் என்றால், ஹத்தா ததுலு அஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலே உதிக்கிற வரைக்கும் தான் இந்த அவகாசம் மனிதனுக்கு வழங்கப்படும். ஒரு நாள் வளமையாக கிழக்கிலே உதிக்கிற சூரியன் திடீரென ஒரு நாள் மேற்கிலே உதிக்கும். அந்த நாள் மறுமை நாளுக்குரிய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கும். அதற்கு பிறகு மனிதன் தான் செய்த பாவங்களை உணர்ந்து தௌபா செய்தால் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நமக்குள் பல பாவங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஒவ்வொருவருக்கும் தெரியும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று, நாம் என்ன வகையான வணக்கங்கள் குறைபாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்று நமக்கு தெரியும். என்ன பெரிய சிறிய பாவங்களை செய்கிறோம் என்று ஒவ்வொருவருக்கும் தெரியும். நமது மனச்சாட்சியுடன் பேசினால் நிச்சயமாக அது வெளிச்சத்துக்கு வரும். ஆனால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடம் இருந்தும் உள்ள பாவ மன்னிப்பின் பால் நீங்கள் விரைந்து வாருங்கள், அவசரமாக வாருங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் அழைப்பு விடுக்கிறான். ஏனென்றால் இந்த மரணம் என்பது நிச்சயமானது, சத்தியமானது, அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. சில சகோதரர்கள் இந்த தௌபா செய்வதை, திருந்துவதை அதற்கு அவகாசம் கொடுக்கிறார்கள், பிற்போடுகிறார்கள். நமக்கு என்ன, இப்பதானே சின்ன வயசு, ஒரு பெரிய வயதாகட்டும், ஒரு அறுபது வயதாகட்டும், ஐம்பது ஆகட்டும், அதற்கு பிறகு திருந்துவோம். அல்லது ரமலான் வருகிறது, அதற்கு பிறகு பார்ப்போம். அல்லது ஹஜ்ஜி அல்லது உம்ரா என்ற இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கிற போது அந்த விடயங்களை செய்துவிட்டு அதற்கு பிறகு திருந்துவோம். அல்லது புள்ளடை இந்த கல்யாண பிரச்சனையை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு பார்ப்போம் என்று உலகத்திலே உள்ள சில விடயங்களை காரணமாக சொல்லி எங்களுடைய தௌபாவுக்கு தவணை கொடுக்கிற எத்தனையோ சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், வலைஸத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யாத்தி ஹத்தா இதா ஹலர அஹதஹுமுல் மவுத். அல்லாஹ் சொல்கிறான், தௌபா சில மனிதர்களுக்கு கிடையாது, பாவ மன்னிப்பு அவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. அவர்கள் யார் என்று சொன்னால் பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஹத்தா இதா ஹலர அஹதஹுமுல் மவுத், மவுத் வருகிற வரைக்கும் தௌபா செய்யாமல் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தௌபா இல்லை. கால இன்னி துபுத்துல் ஆன், அந்த மரண நேரத்திலே உயிரை கைப்பற்றுகிற மலக்கை கண்டபோது மனிதன் சொல்லுகிறான், துபுத்துல் ஆன், யா அல்லாஹ், இப்ப நான் தௌபா செய்கிறேன், இப்ப நான் இந்த பாவத்துக்காக பாவ மீட்சி கோருகிறேன் என்று அந்த நேரத்தில உலகத்தில் வாழுகிற போதெல்லாம் தௌபா செய்யாமல் இருந்துவிட்டு இப்படியான சக்கராத்துடைய நேரத்தில் தௌபா கேட்கிறவருக்கு தௌபா இல்லை என்று சொல்லிவிட்டு, வலல்லதீன யமூதூன வஹும் குஃபார், எவர்கள் தெரிந்து கொண்டு மார்க்கத்தை நிராகரித்தார்களோ அந்த நிலையிலேயே மரணித்தார்களோ, உலாயிக அஅதத்னா லஹும் அஸாபன் அலீமா, அவர்களுக்கும் தௌபா இல்லை, அவர்களுக்கு நாங்கள் மிக நோவினை தருகிற வேதனையை தயார்படுத்தியிருக்கிறோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுகிறான். எனவே மௌத்துக்கு முன்பதாக நாம் தௌபாவை அவசரப்படுத்த வேண்டும். தௌபா என்பது வட்டியோடு தொடர்பட்டிருப்பவர் அதிலிருந்து விடுபட்டு விட வேண்டும். போதை வஸ்து பாவனையில் ஈடுபடுகிறவர் மரணத்துக்கு முன்பதாக அதிலிருந்து விடுபட வேண்டும். தொழுகையை பேணி தொழாதவர்கள் மௌத்துக்கு முன்பதாக அதை சீர் செய்து கொள்ள வேண்டும். ஜக்காத்து, சதக்கா, ஹஜ்ஜி என்று என்னென்ன இஸ்லாமிய கடமைகள் இருக்கிறதோ அதுகளிலே குறைபாடு வைக்கக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள் அதுகளில் இருந்து மௌத்துக்கு முன்பதாக சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கிர். ஒரு மனிதனுடைய உயிர் தொண்டை குழியிலே வந்து அடைகிற வரைக்கும் அல்லாஹ் அவனுடைய தௌபாவை கபூல் செய்கிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுடைய உயிர் தொண்டை குழியை வந்து அடைகிற வரைக்கும் அவனுக்கு தௌபாவுடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. தொண்டை குழியை வந்து அடைந்து விட்டால் அந்த நேரத்தில் சதக்கா செஞ்சாலும் பிரயோசனம் அளிக்காது. அந்த நேரத்தில் நன்மையை செய்வதற்காக செய்கிற முயற்சியும் பலனளிக்காது. அதே போன்று தௌபாவும் கபூலாகாது. எனவே நாம் ஆரோக்கியமாக இருக்கிற போது செய்கிற அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய நபியே, அதிகம் நன்மையை பெற்றுத் தருகிற சதக்கா எது என்று. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ ஆரோக்கியமாக இருக்கிற போது உன்னுடைய உயிர் தொண்டை குழியை வந்து அடைவதற்கு முன்பதாக கொடுத்தால் எங்கே குறைந்து விடுமோ என்று நீ பயந்து அல்லது வசதி வாய்ப்பை எதிர்பார்த்து இறைமையை பயந்து இப்படியான நிலையிலே இருக்கிற போது செய்கிற சதக்கா தான் உனக்கு அதிக நன்மையை பெற்றுத் தரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நமது உயிர் நமது தொண்டை குழியை வந்து அடைவதற்கு முன்பதாக அமல்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும். தௌபாவை அந்த நிலைமைக்கு முன்பதாக செய்து கொள்ள வேண்டும். ஃபிரௌன் அந்த கடைசி நேரத்திலே செய்த தௌபா கபூலாகவில்லை. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இரண்டு சந்தர்ப்பங்கள், அந்த ரெண்டு சந்தர்ப்பங்கள் வருவதற்கு முன்பதாக நமது தௌபா முந்திவிட வேண்டும். ஒன்று, மேற்கிலே சூரியன் உதிப்பது மறுமை நாளுக்குரிய அடையாளம். அந்த பெரிய அடையாளம் தென்பட்டு விட்டால் தௌபா கபூலாகாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தாப கபுல அன் யத்லுஅ ஷம்ஸ் மின் மக்ரிபிஹா தாபல்லாஹு அலைஹி. சூரியன் மேற்கிலே உதிப்பதற்கு முன்பதாக ஒரு மனிதன் தௌபா செய்தால் அல்லாஹ் அவனுடைய தௌபாவை ஏற்கிறான். ஒவ்வொரு நாளும் சூரியன் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே போய் அது மறைகிறதாம். மறைந்து அடுத்த நாள் கிழக்குக்கு வருவதற்காக அல்லாஹ்விடத்திலே அது அனுமதி கேட்கிறதாம். அல்லாஹ் அதற்கு அதற்காக அனுமதி கொடுக்கிற போதுதான் அது கிழக்கிலே வந்து உதிக்கிறது. ஆனால் ஒரு நாள் அதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்க மாட்டான். எனவே அது மேற்கிலேயே இருந்து உதயமாகிறது. அன்றைய நாள் தான் இந்த உலகம் அழிகிற நாளாக இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை பார்த்த பிறகு மனிதர்கள் தௌபா செய்தால் அந்த தௌபா பலனளிக்காது, ஏற்கப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை பார்த்து சொன்னார்கள், யா புனைய லா துஅখিர் தௌபத, என்னுடைய அருமை மகனே, நீ தௌபா கேட்பதை, பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு திருந்துவதை பிற்படுத்த வேண்டாம், தாமதிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஃபஇன்னல் மௌத யஅதி பக்ததன், ஏனென்றால் மகனே, மரணம் என்பது திடீரென வரக்கூடியது. நாம் ஒரு நாற்பது வயதுக்கு பிறகு திருந்துவோம், நாம் ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு பிறகு திருந்துவோம், நோம்புக்கு பிறகு திருந்துவோம், ஹஜ்ஜுக்கு பிறகு திருந்துவோம் என்றெல்லாம் தவணை கொடுத்து கொண்டு நாம் இருப்போம் என்றால் தௌபாவுக்கு மௌத்து எப்ப வரும் என்ற திகதி தெரியும் என்றால் பரவாயில்லை. அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லுகிறார்கள், இந்த மௌத்து வரும் என்ற விஷயம் எப்ப வரும் என்பது நமக்கு தெரியாது என்றபடியால் அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்போதும் நாம் இந்த தௌபாவை முதன்மைப்படுத்துகிற, செய்கிற பாவங்களுக்காக மன்னிப்பு கோருகிற அந்த செயற்பாட்டை நாம் துரிதப்படுத்த வேண்டும்.